பசங்களுக்கு எல்லாமே ஹாஃப் லீவு விட்டாச்சு. ஸோ எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வந்து பசங்க ரொம்ப கேட்டனால அக்கா வந்து என் பசங்க அக்கா பசங்க எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி நாங்கள் போன இடம் தான். காலையிலே வந்து போயிட்டோம் மெரினா பீச். காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கெலாம் நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இதே மதியம் போயிருந்தாலும் வெயில் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். ஈவினிங் வந்து ரொம்பவே இந்த டைமில் பனி குளிர் காற்றும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கும். அதனால் நமக்கு நல்ல ஒரு டைம் வந்து காலையில் அப்படி தான். அதனால் வந்து ஆறு மணிக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் பசங்க எழுந்திரிக்க லேட்டானனால நாங்கள் வந்து ஒரு எட்டு மணிக்கெலாம் அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி போயிட்டோம். மெரினா பீச்சுக்கு வந்தோம். ஆனாலுமே வந்து அங்கே வந்து நிறைய டூரிஸ்ட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. க்ர க்ரௌட் அதிகமாக இல்லை, இருந்தாலும் ஓகே நார்மலாக இருந்துச்சு. காலையில் வந்து ரொம்ப குளிரும் இல்லை, வெயிலும் ஜாஸ்தியாக இல்லாதனால பசங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து விளையாடுற மாதிரி இருந்துச்சு. பீச் பார்த்தோன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாயிட்டாங்க. ஆனால் மெரினா பீச் என்னென்னா கொஞ்சம் தூரம் நம்ம நடக்கணும், நடந்து தான் நம்ம வந்து பீச் ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். கடைங்க எல்லாமே வந்து ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த ஜேசிபியை வந்து பையன் வா வாங்கினதுலேருந்து இந்த ஜேசிபிக்காகவே பீச்சுக்கு போகணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஏன்னா பீச் மண்ணை வந்து இந்த ஜேசிபியில் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதை வச்சு அவன் வந்து ரொம்பவே விளையாடல, அதை அப்படியே போட்டாச்சு. இப்போ வந்து டேரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து பீச்சை பார்த்தோன்னே ஓடி போய் வந்து எல்லோரும் நின்று கால் கை தான் நனச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் பசங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பீச்சில் வந்து குளிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட்டு ரொம்பவே இருந்தது. பசங்களை பார்த்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையெல்லாம் பிடிச்சிட்டு தான் சேஃபாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து அந்த டைமில் வந்து ஃபேமிலியாக இருந்தாங்க. ரொம்ப நம்ம மார்னிங்லேயே போயிருந்தாலும் பனி இருந்திருக்கும், ஈவினிங் போனாலும் பனி குளிர் இருந்திருக்கும். ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு அவங்களுக்கு வந்து நல்லா விளையாடுறதுக்காக. ரொம்ப டயர்டாகாமல் சூப்பராகவே விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாகவே வந்து உட்காந்துட்டே வந்து குளிக்கணும். ஏன்னா வந்து பீச்சில் வந்து காலை நனச்சிட்டோன்னா கண்டிப்பாக வந்து அதில் விளையாடணும், மண்ணில் விளையாடணும் அப்படின்னு தான் ஆசை ரொம்பவே இருக்கும். அப்புறமா எல்லாம் ஃபுல்லாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் எதுவுமே கொண்டு போகலை. அப்புறம் அங்கே வந்து பார்க் இருந்துச்சு குழந்தைங்க விளையாடுறதுக்கு, பெரியவங்க விளையாட பெரியவங்களுக்கு தனியாக குழந்தைங்களுக்கு தனியாக புதுசாக வச்சுருக்காங்க. அதுலேயுமே விளையாடும்போது அவங்க ட்ரெஸ்ஸுமே ஃபுல்லாகவே வந்து அதிலே ட்ரை ஆகிடுச்சு. சூப்பராக வந்து அதில் வந்து நல்லா சுற்றி விளையாடிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஊஞ்சல் போட்டிருந்து, ஸ்லைடு இருந்தது, எல்லாமே இருந்தது, நல்லா இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் வந்து அவங்களுக்கு வந்து இளநீ குடிச்சிட்டு அன்றைக்கி வந்து மீன் மீன் கடைக்கு போகலாம் அப்படின்னு வந்து டேரெக்டாக அங்கே போயிட்டோம். மெரினாவில் பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு பார்த்துட்டு நாக்கெல்லாம் சேர்ந்து மீன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். நான் வீட்டுக்கெலாம் வந்து ஒரு லெவன் ஓ டுவெல் ஓ கிளாக்குக்கெலாம் வ வர மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸோ லீவில் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது பசங்க ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. Thank you.